Chennai மாநகராட்சிக்கு உட்பட்ட வளசரவாக்கம் மண்டலம் பதினொன்றில் அமைந்துள்ள ஜெய்நகர் ஆறாவது தெரு, ஏழாவது தெரு, எட்டாவது தெரு சந்திப்பில் பல ஆண்டுகளாக கழிவுநீர் கலந்து குளம் போல் காட்சியளிக்கின்றது. பலமுறை அதிகாரிகளிடம் முறையிட்டும் எந்த பலனும் மக்களுக்கு கிடைக்கவில்லை. மூன்று தெருக்களை உயர்த்தி நடுவிலே பள்ளமாக ரோடு போட்டிருக்கிறார்கள். இதுவே காரணம். பிறகு கழிவுநீர் சாம் வாட்டர் மேன்வெல் உடைந்து அதன் வழியே மழைநீர் கால்வாயில் விட்டிருக்கின்றனர். இதனால் துர்நாற்றம் வீசும் நிலை ஏற்பட்டுள்ளது. இன்று தமிழக அரசு சுகாதாரத்துறை மெத்தனமாக தூங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். பலமுறை புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அதிகாரிகள் அலட்சியம் காட்டுகின்றனர். ஒரு அதிகாரி கூறுகின்றார், நீங்க எங்க வேணாலும் போய் சொல்லுங்க, நீங்க என்கிட்ட தான் திரும்பி வரணும். இப்படி பேசும் ஒரு அரசின் கீழ் இயங்கும் அதிகாரிகள் எப்படி அரசை மதிப்பார்கள்? இவர்களால் தான் அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படுகிறது. இதை நன்கு புரிந்து கொண்டு இந்த பகுதியில் அந்த ரோடை உயர்த்தி இங்கே தண்ணீர் நிற்காமல் செய்ய வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. மழை வெள்ளத்தின் மார்பளவு தண்ணீர் நின்றது. இந்த இடத்தில் பத்து நாட்கள் கழித்துதான் தண்ணீரை அப்புறப்படுத்தினர். இப்படி இருக்க இன்னும் வருகின்ற மழைக்காலங்களில் மழையை காரணம் காட்டி இதையே தள்ளி போட்டு விடுவார்கள். அந்த மழை நீர் கால்வாய் வேற தெருக்களில் மழை பெய்தால் கூட இங்குதான் வந்து நிற்கும். இதை அரசு கவனிக்குமா? அதிகாரியின் மீது நடவடிக்கை எடுக்குமா என்பது போன்ற பல கேள்விகள் மக்களிடத்திலே எழுந்துள்ளது. அரசு மீது மேலும் அப்பகுதி மக்களிடையே கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.